அனைத்து தலைவர்களையும் அன்போடு வரவேற்று ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஆறுக்கு முன்பாக நபிகள் நாயகம் வாழ்க்கை நடந்த ஒரு சிறு கதையை மட்டும் சொல்லி விடைபெறுகிறேன். மெக்காவின் நுழைவாயிலே ஒரு மூதாட்டி மிக கஷ்டமாக சில சுமைகளை தூக்கி கொண்டு சென்று கொண்டிருந்தார். அது பல்வேறு நபர்கள் அதை பார்த்து கண்டுகொள்ளாமல் சென்றார்கள். அந்த வழியாக வந்த ஒருவர், நீங்கள் எங்கே செல்கிறீர்கள் என்று கேட்ட பொழுது, இங்கே ஒரு வசீகர பேச்சாளர் தன்னை நபி என்று சொல்லிக்கொண்டு மக்களை வசீகரப்படுத்திக் கொண்டிருக்கிறார், அவரை பார்க்க நான் பிடிக்காமல் நான் வெளியே செல்கிறேன் என்று சொன்னார். அப்பொழுது அந்த சுமைகளை அவர் பெற்றுக்கொண்டு அந்த தாய் எங்கே செல்ல வேண்டுமோ அந்த இலக்கிற்கு சென்று அடைந்த பின்பு மீண்டும் திரும்பி வருகிறார். அப்பொழுது அருகில் இருந்தவர்களிடத்திலே கேட்கிறார், யார் இவர் என்று சொல்லி. இன்னும் நேரம் நீங்கள் யாரை வசைவாடுகிறீர்களோ, யாரை பிடிக்கவில்லை என்று சொன்னீர்களோ அவர்தான் இவர்தான் அந்த முகமது நபி என்று சொன்னார். பல்வேறு இன்னல்களுக்கு மத்தியிலும், பல்வேறு இடைஞ்சல்களுக்கு மத்தியிலும், பல்வேறு எழுப்பிற்கு மத்தியிலும் இஸ்லாத்தை உலகறிய செய்தவர் நபிகள் நாயகத்தினுடைய உன்னதமான நாள் இந்த ரமலான் என்பது எல்லோருக்கும் தெரியும். இந்த ரமலானிலே அல்லாவிடத்திலே கேட்கக்கூடிய அனைத்தும் கிடைக்கும். உங்களோடு நானும் துவா செய்கிறேன். உங்களுக்கு ஏக இறைவனுடைய அனைத்து சாந்தமும் சமாதானமும் உங்களிடத்திலே நிலவட்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.